ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கணவன் மனைவியோட அன்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் கணவன் மனைவி அன்பு இல்லை, என்னை என் கணவர் புரிஞ்சுக்க மாட்றாரு, என்னை என் மனைவி புரிஞ்சுக்க மாட்றா, அதாவது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்போ பாரு சண்டை வருது, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இது அருமையான ஒரு பதிவு தாங்க. அதாவது கணவன் மனைவின்றது எங்கே பார்த்தாலும் சண்டை இல்லாமல் வீடு எங்கேயுமே இருக்காதுங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு சண்டை இருக்க தாங்க செய்யுது. அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சமயத்துக்கு ஏற்ற மாதிரி சண்டைகள் வரும். அந்த சண்டையை நம்ம வந்து ஒரு நாளைக்கு மேலே நீடிக்க வைத்தால் அது பிளவு ஏற்படும். தயவு செய்து சண்டை போட்டுக்கோங்க. போடலைன்னா அது காதலுக்கு அர்த்தம் கிடையாது. சண்டை வரணும். சண்டை வந்தாலும் அது ஒன் ஹவர் இல்லை ஒரு நாள், அதுக்கு மேலே நீடிக்கக்கூடாதுங்க. செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கணவன் ஆகட்டும் மனைவி ஆகட்டும் யார் மேலே தப்பு இருக்குன்றத நம்ம கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு கணவன் மேலே தப்பாக இருந்தாலுமே மனைவி விட்டு கொடுத்து போகிறதுல தப்பே கிடையாதுங்க. விட்டு கொடுக்குறவன் எவனும் கெட்டு போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் தயவு செய்து கணவன் மேலே தப்பே இருந்தாலும் மனைவி விட்டு கொடுத்துருங்க. நம்ம யார்கிட்ட தோற்று போகிறோம்? வெளியாட்கள் கிட்ட கிடையவே கிடையாதுங்க. நம்ம கணவன் நம்ம உடலோடு சேர்ந்த ஒரு உயிர், அப்படிப்பட்ட ஒரு உயிர்கிட்ட தான் நம்ம விட்டு கொடுக்குறோம். இப்போ நம்ம கணவர் தப்பு செய்கிறாருன்னா அவர் நம்ம உயிரை சேர்ந்த, நம்ம உடலோடு சேர்ந்த ஒரு உயிர் தான் நம்ம கணவர். அப்படி இருக்கும்போது நம்ம உயிர் வந்து நம்மளை ஏதாவது தப்பு செஞ்சால் நம்ம அவரை காயப்படுத்தலாமா? காயப்படுத்தக்கூடாது. அவர் தப்பே செஞ்சாலும் நம்ம அன்பாக இருக்க கற்றுக்கலாங்க. நானும் சில நேரம் என் கணவர் செய்வ அதாவது விட்டு கொடுக்கவே மாட்டார் என் லைஃப்பில், இதுதாங்க ட்ரூ. அப்படி விட்டு கொடுக்கலன்னா நான் வந்து ஒரு நாள் இருப்பேன், அதுக்கு மேலே நான் வந்து தாங்க மாட்டேன். நம்ம லைஃப்பில் அதாவது கணவன்றது ஒரு முக்கியமான ஒரு பர்சன், நம்மளுக்கு எல்லாமே அவர் தாங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளுக்கு தாய் தகப்பன் என்ன செஞ்சாங்களோ, இப்போ ரெண்டாவது நம்ம கல்யாணம் பண்ணி வரும்போது நம்மளுக்கு தகப்பன் ஸ்தானத்தில் தாங்க நம்ம கணவர் இருப்பார். ஸோ ரெண்டாவது தகப்பனுக்கு தகப்பனாகவும் கணவனுக்கு நம்ம கணவனாகவும் நம்மளுக்கு உயிருக்கு உயிராகவும் இருக்கக்கூடியது நம்ம கணவன் தாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட தோற்று போகிறனால நம்ம வெட்கப்பட்டு போகக்கூடாது. நான் தான் முதல்ல போய் பேசணுமா, எப்போ பார் அவர் தான் பேசுகிற பேசவே மாட்டேங்கிறாரு, நான் தான் எப்போ பார் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு. நீங்கள் விட்டு கொடுக்குறனால நீங்கள் ஜெயிச்சுட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. தயவு செய்து கணவர்கிட்ட நம்ம விட்டு கொடுக்குறனால தோற்று போகவே மாட்டோங்க. நம்ம உயர்ந்த இடத்துல தான் நம்ம இருப்போம். ஏன்னா கணவனுக்குள்ள ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த அன்பு புரிய வரும். எப்போவுமே நம்ம மனைவி தான் நம்மளை விட்டு கொடுக்குறா, எல்லா இடத்துலையுமே நம்ம மனைவி தான் நம்மளை விட்டு கொடுக்குறா, நம்ம வந்து ஒரு நேரம் கூட விட்டு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரமாவது என்னைக்காவது ஒரு உணர்தல் கண்டிப்பாக வருங்க. அது வரலனாலும் பரவாயில்ல, ஏன்னா ஆண்கள் வந்து அப்படித்தான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம விட்டு கொடுத்துறனால கெட்டு போகிறது இல்லைங்க. இதனால் நம்ம லைஃப்பும் ஸ்மூத்தாக போகும், அன்பாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் அதிகமாக பெருகுங்க. தயவு செய்து வீட்டுக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா விட்டு கொடுத்துருங்க.
கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், நீ நானுன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு அந்த லைஃப்பை ஈகோக்குள்ளே கொண்டு போயிட்டோன்னா நம்மளுடைய ஃப்யூச்சர், நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்களும் இதனால் பாதிக்கப்பட்டு நம்ம மூலியமாக லெசனை கற்றுப்பாங்க. குழந்தைங்க பள்ளிக்கூட லெசன் பள்ளிக்கூடத்தில் போய் எப்படி கற்றுக்குறாங்களோ, ஃபேமிலிக்குரிய லெசன் நம்ம அம்மா அப்பா கிட்ட தான், பேரண்ட்ஸ் கிட்ட தான் கற்றுப்பாங்க குழந்தைங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து குழந்தைங்க எதிர்க்க நம்ம நீயா நானான்னு சண்டை போட்டுக்கிட்டு எரிச்சல் அடைஞ்சிட்டு கோபம் அடைஞ்சிட்டு இருக்கும் பொழுது குழந்தைங்களுக்கே வெறுப்பு உண்டாகிடுங்க. குழந்தைங்களும் அது போல் நாளைக்கு ஃப்யூச்சரில் நடந்துக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம அம்மா அப்பாவாக என்ன முதல்ல நம்ம ஸ்டெப் செய்யணும்னா, நம்ம பேரண்ட்ஸ் ஆனவங்க த நம்மளுடைய உரிமை, நம்ம கணவன் மனைவிக்குள்ளே சண்டையே வந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாது, தெரிகிற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாது. நம்ம வந்து அன்பாக இருக்கிறது மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு காண்பிச்சுக்கணும். அதனால் நம்ம விட்டு கொடுத்து போகலாங்க. இது என்ன மனைவி தான் எப்போவுமே விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுவீங்க. மனைவி தாங்க விட்டு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பெண்ணா, அதாவது நம்ம வந்து எல்லாமே நம்ம தான் செய்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், என் கணவனுக்கு தேவையானதை நான் செய்கிறேன், என் கணவன் வேலைக்கு போயிட்டு வந்தால் அவருக்கு என்னென்ன தேவையோ நான் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன், அவருக்கு பிடிச்சதெல்லாம் செய்கிறேன், அவருக்கு எல்லாமே எல்லாமே செய்யறதுக்கு தானங்க நம்ம மனைவி. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் க கஷ்டப்படணும்? நம்ம இது அதாவது ஒரு வேலையாக நினச்சா அது கஷ்டமாக தெரியுங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போய் வேலை பார்க்குறோன்னா அந்த வேலையில் நம்மளை ஆயிரம் திட்டு திட்டினா நம்மளுக்கு கோவம் வரும். அந்த வேலையை உதறி விட்டுட்டு நம்ம வந்து இன்னொரு வேலைக்கு தேடிப்போம். ஆனால் நம்ம லைஃப்ன்றது ஒரு குழந்தைங்கன்னு வந்த அப்புறம் நம்மளுக்கு லைஃப் இதுதான், இப்படித்தான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஐயோ, இப்போ வந்து நம்ம சண்டை போட்டுட்டா ஒரு ஒரு சில வீட்டில் பாருங்கள், தாய் வீட்டில் ஏ அவன் திட்டிட்டானா, அவன் செ சண்டை போட்டானா, நீ வந்துருடி, அப்போ தாண்டி அவன் செய்வான் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் தாய்ங்க அப்படி சொல்கிறாங்க. தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. குழந்தைய ஒரு தப்பு பண்ணுதுன்னா நீங்கள் தாங்க அந்த குழந்தைய திருத்தணும். அப்படி இருக்கும் பொழுது தாய் நீங்கள் வந்து வந்துருன்னு சொன்னால் அந்த மகளுக்கு நல்ல பூஸ்ட் எனர்ஜி ஆகிடும். நம்மளுக்கு தான் ஆதரவு தர நம்ம அம்மா வீடு இருக்கே, நம்ம போயிடலான்னு. அப்படி மட்டும் தவறு செய்யாதீங்க. நம்ம குழந்தை தப்பு செஞ்சால் நம்ம திருத்தணுங்க. அப்போ நம்ம திருத்துறனால என்ன ஆகும்னா, அந்த குழந்தைய அடுத்தடுத்த பாடம் கற்றுக்கிட்டு மேலே உயரத்தில் போகும். அந்த குழந்தை இன்னொரு குழந்தைக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய தாய் ஸ்தானத்தில் இருக்குது. அதை மறந்துடாமல் மற்ற தாய்மார்கள் தயவு செய்து மகளை தப்பு செஞ்சாலும் வீட்டுக்கு கூப்பிடாதீங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து என்ன செய்யணும்னா, குழந்தை அதாவது மா நீ தப்புமா, அப்படி செய்யாதம்மா, கணவன்னா இப்படி தான் இருப்பாங்க, நீ இப்படி தான் வாழணும், உனக்குன்னு ஒரு லைஃப் ஆயிடுச்சு, உனக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, நீ அந்த வழி மாறி போகக்கூடாது, அவரோட தான் நீ வாழணும், அவர் அப்படி தான் இருப்பார், நீ விட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறத நானும் கேட்டிருக்கேன். ஏன் எங்கள் அம்மா கூட அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி தாங்க உண்மையாக லைஃப்னா வாழ்ந்துட்டு போகணும். நம்ம வந்து ஒரு வேலையில் தப்பு பண்ணிவிட்டு அதை விட்டுட்டு வந்துடுவோம். ஆனால் இது வேலை கிடையாதுங்க, உயிர் சார்ந்த, உடல் சார்ந்த, குழந்தைகள் சார்ந்த லைஃபுங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம குழந்தைங்களுக்காக, நம்ம உயிருக்காக, நம்ம உடலுக்காக நம்மளுடைய கணவரை நேசிக்கணும். நேசித்து அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அவர் அவருக்கு என்ன பிடிக்கலையோ அதை விட்டுடலாம். அவருக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நம்ம வாழ்ந்துட்டோன்னா நம்மளுக்கு கஷ்டன்றதே தெரியாது.
கசப்புன்றதே வராது. அந்த இடத்துல காதல் அதிகமாகுங்க, அன்பு அதிகமாகும். நீங்கள் ஒரு சில விஷயம் விட்டு கொடுக்காதனால அவர் பல விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டார். நம்ம பல விஷயங்களை விட்டு கொடுக்கறனால அவர் ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுப்பார். இப்படிதாங்க நிறைய நீங்கள் யூடியூப் வீடியோலாம் பார்க்குறீங்க, கப்புள்ஸ் வீடியோலாம் பார்க்குறீங்க. அவங்க என்ன இப்படி அன்பாக இருக்காங்களே, எவ்வளோ லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அது வெளியே காமிக்கிறது மட்டும்தாங்க அப்படி. அவங்களுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ வேதனை இருக்குது, எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் காமிக்கிறது இல்லை. அவங்களுடைய வெளிப்பாடு தன்னுடைய அன்பை மட்டும்தான் வெளிப்படுத்தணுன்றது அவங்க தப்பான நோக்கத்தில் வெளிப்படுத்தலை. அதாவது ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல், சண்டை வந்தாலும் நம்ம வெளியே காமிச்சிக்க கூடாதுன்னு நடந்துக்கிட்டு அன்பை மட்டுமே வெளிப்படுத்தி மற்றவங்கள அதை சந்தோஷப்படுத்துகிறாங்க. அது தவறு கிடையாது. அதே போல் நம்மளாகிய நம்மளும் அப்படி தான் இருக்கணுங்க. கணவன் மனைவியாக இருந்தால் என்ன சண்டை வந்தாலும் அந்த நாலு செவத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அன்பை மட்டும்தான் வெளியே கொண்டு வரணும். அதுக்காக நானும் என் கணவரும் இப்படி பாசமாக இருக்கோம் அப்படின்றது காமிக்கிறது தவறுன்னு சொல்லலை, தவறு இல்லைன்னு சொல்லலை. அதனால் அது தவறு கிடையாது. பட் ஆனால் வீட்டுக்கு வீடு வாசப்படி தாங்க. எல்லா லைஃப்லேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எல்லா லைஃப்லேயும் சண்டைகள் இருக்குது. அதனால் தயவு செய்து சண்டை போடுறனால நம்மளுடைய ஃப்யூச்சர் எதிர்காலம் நினச்சி யோசித்து போடணுங்க. குழந்தைங்கள நினச்சி கண்டிப்பாக நம்ம வந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கோம். நிறைய பேர் இந்த ஜென்ரேஷனில் ஒருத்தன் இல்லைன்னா என்ன, இன்னொருத்தன் கிட்ட போனால் நம்மளுக்கு லைஃப் வேறு மாதிரி கிடைக்கும்னு. தயவு செய்து ஒரு லைஃபே உங்களால் வாழ முடியலன்னா இன்னொரு லைஃப்பை போய் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? கண்டிப்பாக முடியவே முடியாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவன் கிடைப்பான்னு நினைக்கிறது சாத்தியமே கிடையாதுங்க. ஐந்து விரலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்கிறதுல கிடையாது. ஒரு விரல் பெருசாகவும் ஒரு விரல் சிறுசாகவும் அப்படி தான் இருக்கும். அது போல தாங்க லைஃபு. உங்களுக்கு கணவன் நல்லா அமைஞ்சா மனைவி குற்றம், அதாவது குறைஞ்சவங்களா இருப்பாங்க. மனைவி நல்ல மனைவி அமைஞ்சா கணவன் குறைஞ்சவங்களா இருப்பாங்க. இதுதாங்க லைஃபு. ஏன்னா கடவுள் எல்லாருக்குமே வந்து ஒரே விதமான ஒரே விதமான விரல்கள் கொடுத்துட்டோன்னா அந்த விரலுக்கு வந்து அழகு கிடையாது. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு விதமாக இருந்தால் மட்டும்தான் அழகு. அது போல தாங்க கணவன் மனைவின்றது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் அமையும். அதனால் நீங்கள் அடுத்தவங்க லைஃப்பை பார்த்து உங்கள் லைஃப்பில் ஃபீல் பண்ணாதீங்க. அதாவது நம்மளுக்கு கிடைச்சது இது சந்தோஷம், இது நல்லது, இதை நம்ம எப்படி நல்லபடியாக கொண்டு போகணும், அதை ஃப்யூச்சருக்குள்ளே யோசித்து உங்கள் கணவன் புரிஞ்சுக்கலனாலும் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையாக சொல்லி புரிய வைக்கிறது உங்களுடைய டேலண்ட்டு உங்கள் கையில் இருக்குங்க. அது போல தான் என் லைஃப்லேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய பாசங்கள் இருக்குது, நிறைய அன்பு இருக்குது, நிறைய காதல் இருக்குது, நிறைய சண்டைகள் இருக்குது. அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம லைஃப்பில் ஏறி போகவே முடியாது. அதனால எங்கள் லைஃப்லேயும் சண்டை இல்லை, அன்பு மட்டும் தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல் தாங்க நீங்கள் பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்கள் லைஃப்பில் அன்பும் இருக்கும், காதலும் இருக்கும், சண்டையும் இருக்கும், கோபமும் இருக்கும். எல்லாத்தையும் கடந்து நம்ம போனால் மட்டும்தாங்க உயரத்தில் போக முடியும். அதனால் எப்போவுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். குழந்தைங்க எதிர்க்க சண்டை போடாதீங்க. பிரிவு தான் சண்டைக்கு ஒரு தீர்வு கிடையாது. ஒற்றுமையாக இருந்து ஜெயிச்சு காமிக்கணும். நீயா நானான்னு போட்டி போட்டால் அந்த லைஃபு சின்ன பின்னமாக போயிடுங்க. ஒரு கண்ணாடி உடஞ்சிட்டா அதை மறுபடியும் ஒட்ட முடியாது. அதனால் வாழ்க்கைன்றது ஒரு கண்ணாடி போல தாங்க.
அந்த கண்ணாடியை நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம அந்த கண்ணாடியை பாதுகாத்து நம்மளுடைய சந்ததி கையிலையும் அதே போல் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு கண்ணாடியை பாதுகாக்க வேண்டிய எக்ஸ்பிளைனை நம்ம கொடுக்கறதுக்கு மெயின் ரீசன் நம்ம வாழுற வாழ்க்கையில் வச்சு தான் அந்த குழந்தைங்களும் அந்த கண்ணாடியை பாதுகாக்குங்க. தயவு செய்து நம்ம இனி ஒற்றுமையாக வாழ்ந்து சண்டையே வந்தாலும் விட்டு கொடுப்போம். அது நீங்கள் மனைவி விட்டு கொடுக்குறதா இருந்தாலும் ஓகே, கணவன் விட்டு கொடுக்குறதெல்லாம் இருந்தாலும் ஓகே. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் கணவன் என்கிட்ட சண்டையே போட மாட்டாங்க. அப்படி கிடைச்சிருந்தா அது உங்களுடைய குட் லக் தாங்க சொல்ல முடியும். யாருமே அப்படி இருந்துடவே முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்காவது சண்டை வரும். தயவுசெய்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே போல் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த உலகத்தில் பிறந்தது நம்ம ஒரு முறை, வாழ போகிறது ஒரு முறை. அதனால ஒவ்வொரு நொடியும் வீணாக்காமல் ஒற்றுமையாக இருந்து அன்பாக இருந்து நம்ம வாழ்க்கை பயணத்தை கடந்து சென்று மறுபடியும் நல்ல ஒரு வாழ்க்கையை பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.